அறந்தாங்கியில் அறந்தாங்கி வணிகர் நல சங்கம் துவக்க விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அறந்தாங்கி வணிகர் நல சங்கம் துவக்க விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அறந்தாங்கியில் புதிதாக வணிகர் சங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற வணிகர்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து ஆயிரத்து நானூறு உறுப்பினர்களை இச்சங்கத்திற்கு உறுப்பினர்களாக சேர்த்து அவர்களின் மூலம் தலைவராக முத்துக்குமார், செயலாளராக ராஜ்குமார், பொருளாளராக ஷேக் அப்துல்லா ஆகியோர் தேர்வு பெற்று பதவியேற்றுக் கொண்டனர். பின்னர் வணிகர்களின் முன்னிலையில் அறந்தாங்கி நகரமன்ற தலைவர் ஆனந்த், துணைத் தலைவர் முத்து, மதுரை ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன் நிர்வாகிகள் பாலகிருஷ்ணன், கற்பூரம், தில்லைராஜன், ராஜசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை வாழ்த்தி பேசினார்கள். பொதுக்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் நல வாரியத்தின் மூலம் வணிகர்களுக்கு நல உதவிகளை வழங்கி மிகச்சிறந்த சேவை செய்யும் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும், ஜிஎஸ்டி வரியை திருத்தி அமைத்து சகாயம் செய்த மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பது என்றும், மத்திய மாநில அரசுகளுடன் இயன்றவரை இணக்கமாக செயல்படுவது என்றும், நெடுங்காலமாக நீடித்து வரும் பிளாஸ்டிக் கேரிபேக் உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் உற்பத்தியை தடுத்து நிறுத்த தேவையான திருத்தங்கள் செய்து தீர்வு காண தமிழக அரசை கேட்டுக்கொள்வது போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
நமது வணிக நமது வணிகர் நலச்சங்கம் துவங்கப்பட்டுள்ளது. காரணமாக இருந்த ஒவ்வொரு வணிக நேரமில்லாத காரணத்தால் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி
தொடங்கி இன்று வரை உயிர் மூச்சாக இதை நேசித்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற என்னை வாழ்த்துரை வழங்க தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு துவக்கி வைத்து வாழ்த்து சென்றிருக்கக்கூடிய அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் இரா ஆனந்த் அவர்களுக்கும், வாழ்த்த வருகை தர இருக்கிற இருந்து எல்லாருக்கும் ஒத்துழைத்த சங்கம் செய்யாத தங்கம் செய்யும், தங்கம் செய்யாத தங்கம் செய்கிற வார்த்தை வகையிலே தங்க நகை வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு தங்கமாக இருந்து மதுரையிலே தன் இருப்பிடமாக வைத்து மதுரை ஜுவல்லர்ஸ் மற்றும் புள்ளியன் மர்ச்சன்ட்ஸ் அசோசியேஷனாக தலைவராக இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நகை வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு முதுகலமாக இருந்து அவர்கள் ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய அத்தனை நிகழ்வுக்கும் தீர்வுகளை தரக்கூடிய தலைவராக இருந்து செயல்படக்கூடிய அன்பு சகோதரர் பாலசுப்ரமணியன் அவர்களே, அவரோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய கற்பூரம் அவர்களே, தில்லைராஜன் அவர்களே, நாகராஜன் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய ஒரு சின்ன கருத்தை சொல்றேன். ஏற்றுக்கொள்வர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு நன்றி. உங்களிடத்திலே பகிர்வதற்கு எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும்.
கடந்த இருபத்தி மூணு இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தில் பொது தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலானது செயற்குழு உறுப்பினர்களால் அங்கீகரிக்கப்பட்ட செயற்குழு உறுப்பினர்களால் தேர்தல் நடைபெற்றது. அதிலே ஐம்பது ஓட்டுகள் வாங்கி அன்பு சகோதரர் தங்கதுரை அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஒரு சில வாக்குகளே பெற்று என்னுடைய எனது சகோதரர் முத்துக்குமார் வாய்ப்பை இழந்தார்கள். ஆனால் நாங்கள் வாய்ப்பை இழந்ததற்காக இந்த சங்கத்தை எந்த வகையிலும் புண்படுத்துவதாக நாங்கள் எப்போதும் இருந்ததில்லை, இப்போதும் இருப்பதில்லை. ஆனால் அதற்கு அடுத்தாக அந்த நிர்வாகிகள் என்ன வந்து நீக்கல. ஏன்னா நான் சட்ட ரீதியாக அதில் வந்து செயற்குழு உறுப்பினராக இருக்கேன், பதிவு செய்யப்பட்ட அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். அதனால என்னை நீக்கல. மற்ற நபர்கள் எல்லாம் காரணம் காரியங்கள் சொல்லாமல் அவர்களுடைய விளக்கங்கள் கேட்காமல் நீக்கினார்கள். நீக்கிய பிறகுதான் பிரச்சனையுடைய அளவுகள் தொடங்கப்படுகிறது. வேண்டாம், இணைத்துக் கொள்ளுங்கள் என்று வருவாய் கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்து அந்த இடத்தில் முக்கிய வர்த்தக சங்கத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து அதை சமாதானம் செய்து இனிமேல் நாங்கள் இணைத்துக் கொள்கிறோம் என்றார்கள். நாலாவது தேதி வரைக்கும் அவர்கள் இணைப்பதாக இல்லை. போட்டியான மனப்பான்மை மட்டுமே அவர்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் போட்டிக்கான இடம் அறந்தாங்கி வர்த்தக சங்கம் இல்லை. அறந்தாங்கி வர்த்தக சங்கம் இந்த தமிழகத்திற்கு ஒரு முன்னோடியான ஒரு சங்கம். இந்த சங்கத்தில் ஏற்பட்ட பின்னடைவுகள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் இன்று முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்க முடியும். ஆனால் இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். தவறுகள் நடந்திருக்கும் என்கின்ற குற்றச்சாட்டை எங்கேயாவது உட்கார்ந்து தவறு நடந்தது, நீ சரி செய்து கொள், இல்லை உன்னிடத்திலிருந்து நீ பணத்தை கொடு என்று எங்கேயாவது பேசப்பட்டது என்றால் எந்த இடத்திலும் பேசப்படவில்லை. இதற்கான அவகாசம் கொடுக்கப்படவில்லை. இன்று இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன் தள்ளப்பட்டோம்? நம்மளிடத்தில் உள்வாங்கி இருந்தால், உண்மையை விளக்கி இருந்தால், உண்மையை உண்மையை நாம் எல்லாம் பேசியிருந்தா அந்த இடத்துல என்னவா இருந்திருக்கும்? இந்த சட்டம் சட்டங்கள் வந்திருக்காது. சின்ன விஷயம்தான் ஒத்து போகிறதுங்கிறது ஒரு சின்ன விஷயம். ஒத்து போகிற மனதை அவர் ஏற்படுத்திக் கொள்ளாதனால் இன்றைய நம்ம நிலைமை. இன்னைக்கு நமக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. அவர் நம்ம இருக்கக்கூடிய பல பேர்களுக்கு அவர் என்ன செய்கிறார்கள்? பல வகையான துன்புறுத்தல் செய்கிறார்கள். வாட்ஸ்அப்பில் தவறுகளாக நம்ம ஏதாவது ஒரு வாழ்க்கை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோம்னா கொள்ள சொல்லலை. நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நம்ம ஊருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நம்ம தொழிலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. இந்த மரியாதைலாம் செஞ்சுட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோம். அன்பு நண்பர்களே, உறவுகளே, நீங்கள் எதிர்வர காலங்கள் இந்த நலசங்கத்திற்கு உதவியாக இருந்து இந்த நலசங்கமும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி பல நிகழ்வு நடந்தது. அதெல்லாம் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். நிறைய நடந்தது. எல்லா இதே தங்கத்துறை நான் வந்து கிருஷ்ணமோகன் மோகனே, மதிப்புக்குரிய ஐயா கண்ணே, மதிப்புக்குரிய மணிகண்டன் எல்லாம் அவருடைய இல்லத்துக்கு சென்று இந்த பிரச்சனைகள்லாம் விட்டுருங்க, ஏதாவது உங்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா வாங்க கணக்குகளை பார்ப்போம், சரியா இருந்தா நம்ம சரி பண்ணிக்குவோம், சரியா இல்லைன்னா என்னன்னு நீங்க சொல்லுங்கன்னு சொன்னா அவகாசங்கள் தரப்படவில்லை. அவர் மீது பல வகையான அஞ்சு லட்சம் இருந்தது இருபது லட்சத்துக்கு போயிருச்சு. இந்த மாதிரி குற்றச்சாட்டு செய்தார்கள். இந்த குற்றச்சாட்டுகள் எதுவுமே இதுவரைக்கும் உண்மைத்தன்மை வெளிக்காட்டுதல் இதுவரைக்கும் செய்யப்படலை. எல்லா நிர்வாகிகளும் நம்ம முக்கியமான நிர்வாகிகளை பார்த்தோம், அவர்களும் அதுகளுக்கு இசை கொடுக்க முடியல. காரணம், அவர்களுக்கெல்லாம் ஒரு அழுத்தம் இருக்கிறது, பொறுப்புல இருக்கிறவர்களுக்கு கூட ஒரு அழுத்தம் இருக்கிறது. பொறுப்புல இருக்கிறவர்கள் தான் இதெல்லாம் சரி பண்ணி வைக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். நான் வாழ்க்கையில வந்துட்டு இந்த மாதிரி குறை சொல்லுவீங்க, நான் தயவு செய்து நீங்க தப்பா நினைச்சாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இங்கே நடக்கக்கூடாது, நடக்காதுங்கிற நம்பிக்கையை தெரிவித்துக் கொண்டு எல்லோருக்கும் கடைக்கோடி இருக்கக்கூடிய முதன்மையா இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உறுதுணையாக இந்த நலச்சங்கம், இந்த வணிகர் நலச்சங்கம் இருக்கும் என்பதை, இருக்க வேண்டும் என்பதை இந்த பொறுப்பாளர்கள் தெரிவித்துக் கொண்டு இன்று பொறுப்பேற்கக்கூடிய அன்பு சகோதரர் திரு முத்துக்குமார் அவர்களும் திரு அன்பு சகோதரர் திரு ராஜகுமார் அவர்களும் அதுபோல அருமை மாமா சேக்கப்துல்லா அவர்களும் இந்த சங்கத்தை வலுவாகவும் நிதானமாகவும் எல்லோருக்கும் அரவணைத்தும் எந்த காழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டாலும் அதெல்லாம் களைந்தும் நம்மளுடைய உறவுகளாக நினைத்து நம்மளுடைய தம்பி அண்ணன் மாமன் மச்சான் என்கின்ற உறவாக வைத்து நம்மளுடைய சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சற்று சுருக்கமாக, காலம் காலம் கருதி சுருக்கமாக பேச.
சில வேடிக்கை மனிதரைப் போல எங்களை வீழ்த்துவோம் என்று கனவு கண்டிருந்தவர்கள் மத்தியில் எங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு அளித்த வர்த்தகர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரே ஒரு சின்ன கருத்து மட்டும், சங்கங்கள் அமைப்புகள் எதற்காக உருவாக்கப்படுகின்றன? இப்ப நான் ஏன் ஒரு அமைப்புல வந்து ஒரு மெம்பரா ஆகணும் அப்படிங்கிற கேள்வி நம்மள கேட்குது. இப்ப நான் ஒரு அமைப்புல ஏன் ஆகணும்னா, என்னுடைய கருத்துக்களையும் என்னுடைய உரிமைகளையும் அரசு அதிகாரிகளிடமோ இல்லை யாரிடம் சேர்க்க வேண்டுமோ நான் தனி மனிதனாக கூறினால் அதற்கான செவி சாய்க்க மாட்டார்கள். ஒரு அமைப்பாக சேர்ந்து என்னுடைய தேவைகளை என்னுடைய நிறைகளை சொல்லும் பொழுது அரசாங்கம் செவி சாய்க்கும். எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும். இதற்காக தான் எந்தவித அமைப்பா இருந்தாலும் சரி, வர்த்தகமாக இருந்தாலும் ரோட்டரியா இருந்தாலும் ஒவ்வொரு அமைப்புகளும் நிறைய அமைப்புகளும் உறுப்பினராக சேர்றோம். இந்த அமைப்பு எனக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த அமைப்பு நான் எப்பொழுது தவறு செய்வேன், காலையிலிருந்து இரவு வரை என்று எனக்கு பாதுகாப்பற்ற அமைப்பாக இருந்தால் அந்த அமைப்பில் நான் ஏன் உறுப்பினராக வேண்டும் என்று என்னுடைய மனச்சாட்சி கேள்வி கேட்டது. அதனால் அறந்தாங்கி வணிகர் நலச்சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்தேன். இந்த சங்கத்திற்கு ஒரு சிறு கோரிக்கை, சிறு குறு வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய அரணாக இந்த சங்கம் விளங்க வேண்டும் என்பதை தலைவர் அவர்களிடம் என்னுடைய மனமார்ந்த கோரிக்கையாக வைத்து இந்த விழா சிறக்க ஒத்துழைப்பு அளித்த அனைத்து வர்த்தகர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வழிகாட்டுதல் சபை ஏற்படுத்துவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது தீர்மானமாக சங்க உறுப்பினர்களின் வணிக நிறுவனங்களுக்கு சட்ட பாதுகாப்பு மற்றும் வரி ஆலோசனை போன்ற சேவைகளை செய்ய ஆடிட்டர் மற்றும் அட்வொகேட் போன்ற வல்லுநர்களை சங்கத்தின் சார்பாக தீர்மானிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இதற்கு உங்களுடைய ஒப்புதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
நன்றி. வாசிக்கும் பொழுது கையை எழுப்பி அவர்களுக்கு தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மத்திய மாநில அரசுகளுடன் இயன்றவரை இணக்கமாக செயல்படுவது என தீர்மானிக்கப்படுகிறது. வணிகம் சார்ந்த அரசு துறையாகிய சாலை மற்றும் ரயில், பொருள் போக்குவரத்து மற்றும் பயணியர் போக்குவரத்து, மின் வாரியம், நெடுஞ்சாலை, மருத்துவம், நீர்வளம், வடிகால் சுற்றுலா வடிகால் சுற்றுலா, வங்கிகள், அரசுகளின் நிதி உதவிகள் போன்றவற்றின் மூலம் வணிகர்கள் நலன் பெற பாடுபடுவது என தீர்மானிக்கப்பட்டது. நெடுங்காலமாக நீடித்து வரும் பிளாஸ்டிக் கேரிபேக் உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தியையே தடுத்து நிறுத்த தேவையான திருத்தங்களை செய்து தீர்வு காண தமிழக அரசை கேட்டுக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது. அறந்தாங்கி கால்நடை மருத்துவமனை உள்ளிட்ட அனைத்து அரசு நிறுவனங்களும் அரசுக்கு சொந்தமான இடத்தில் புதிய கட்டிடத்தில் இயங்கி நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்படுகிறது. நிறைவேற்றப்படுகிறது. மூலம் கரவொலி மூலம் நிறைவேற்றப்படுகிறது. அனைத்து வணிக சங்கங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கூறிக்கொள்கிறேன். அந்த நிகழ்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டா நான் போராடி என்னுடைய நேர்மையை இது போராட முடியல. அதனால வந்து இந்த வணிக சங்கம் இன்னைக்கு உருவாக்கியிருக்கோம். இதை வந்து என்னால் அனைத்து உதவியும் செய்து இந்த பெரிய கட்டமைப்பை உருவாக்குறது வந்து உதவி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடரக்கூடிய அறந்தாங்கி வர்த்தக வணிக குடும்பத்திலே இன்று புதியதோர் உதயமாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக, அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக வர்த்தகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மூத்தோர்களினுடைய வழிகாட்டுதலோடு இன்று உதயமாயிருக்கக்கூடிய அருந்த அறந்தாங்கி வணிகர் நல சங்கத்தினுடைய தலைவர், புதிதாக பொறுப்பேற்று இருக்கக்கூடிய தலைவர் சுந்தரம் பேக்கரி நிறுவனங்களுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் எஸ் முத்துக்குமார் அவர்களே, செயல்படக்கூடிய அன்பு தம்பி நறுவிழி ராஜ்குமார் அவர்களே, முறையாக கணக்கு வழக்குகளை பராமரித்து எந்தவித பாதிப்பும் இல்லாதவர்களுக்கு கணக்குகளை ஒப்படைத்து வரும் நீண்ட ஒரு அனுபவம் கொண்ட வி எஸ் குடும்பத்தை சார்ந்த நமது சகோதரர் எஸ் ஷேக் அப்துல்லா அவர்களே, இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்து தொடங்கி வைத்து முக்கிய அலுவல் காரணமாக வெளி வெளியே சென்றுள்ள நமது நகர்மன்ற தலைவர் இரா ஆனந்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்க வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய நகர்மன்ற துணைத் தலைவர் தீபு அவர்களே, தங்கம் வெள்ளி நகை வியாபாரிகள் பல்லாயிரக்கணக்கான நகை வியாபார குடும்பத்திற்கு தலைவராக இருந்து கொண்டு அவர்களெல்லாம் காத்து முறையாக வழிநடத்தி அந்த வியாபாரத்தை செவ்வாயாக நடத்த உறுதுணையாக இருந்து பொறுப்பேற்று பதவி வகித்து இன்று நம்மிடையே வந்து வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய பாசமிகு பெரியவர் எம் பாலசுப்ரமணியம் அவர்களே, மற்றும் மதுரை நகை வியாபார சங்கத்தினுடைய செயலர் பி கற்பூரம் அவர்களே, அசோசியேட் பொருளாளர் திரு தில்லைராஜ் அவர்களே, மற்றும் அசோசியேட் துணைத் தலைவர் திரு ராஜசேகரன் அவர்களே. மதுரை மார்க்கெட் தான் பார்ப்போம். அப்ப தமிழகத்துல சென்னை மார்க்கெட், மதுரை மார்க்கெட். இந்த மதுரை மார்க்கெட் தமிழகத்தையே ரெண்டா பிரிச்சு ஒரு பகுதியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலைமை பீடத்தில் உள்ளவர் என்று நமக்கு வந்து வாழ்த்துரை வழங்க உள்ளார். அவருக்கு முதற்கடமை சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது உண்மைனா நேரடியா வா, களத்துக்கு வா, நீ பத்து பேர் தெரிஞ்சு கொடுத்தா நாங்க குற்றவாளி ஆயிடுவோம், அதனால நாங்க வந்து இதுக்கு வர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்ப இங்க வந்திருக்கக்கூடிய நமது